ஹாய் பாசமலர் தங்கச்சி, சாப்பிட்டீங்களாண்ணா? ரொம்ப டல்லா லைட். உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மர பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. கபீரா பேசுறேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் கபீரா, நீங்க நல்லா இருக்கீங்களா? காத்து பட்டாலே. அக்கா சண்டைக்கு வா, சாப்பிட்டுட்டு தெம்பா இருக்கியா? என்ன ஏன்டா சண்டைக்கு நீ கூப்பிடுற? பிச்சு போட பிச்சிய பிரபாத்து, சண்டைக்கு கூப்பிடுறே ஒரு வேலையை வச்சிருக்க நீ. ஆ என்னோட செல்லு இப்படி தூக்கி விட்டேன், பொத்துன்னு கீழே விழுந்தது செல்லு.
என்னம்மா பண்ண? நீ வந்தா அதை தூக்கி விட்டுருக்க மாட்டேன், இழுத்துருப்ப.
என்னன்னு தெரில. தங்கச்சி லாரி டிரைவராக போயிருந்தேன் தங்கச்சி. அப்படியாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா. கபீரா இல்லைக்கா, கனீரா. நீ தாப்பா கபீரான்னு போட்டிருந்த, நீ தாப்பா கபீரான்னு போட்டிருந்த. Manickam hi Manickam, good evening நண்பரே. ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைஃப் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பரே. சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. ஓகே வீரமணி, நீங்கள் சந்தோஷப்பட்டால் சந்தோஷம்தான். Manickam thank you thank you Manickam. ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க. காத்து பட்டாலே லைக் போட்டாச்சு ma'am. Thank you Manickam, thank you bro. சட்டை கழட்டி விட டேய் போடா தம்பி. முடி வெட்டுறக்கல நீ குடிய நீ இருக்கியா வெளி உள்ளேயே?
உட்காந்து.
எங்கப்பா முடி வெட்டின?
என்னது? எந்த கடையிலன்னு கேட்டேன்.
ஆளுங்க தான் இருக்காங்க.
ஹாய் லூஸ் அக்கா, how are யூவா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா. தங்கச்சி எங்களுக்கு ஐந்து லாரி ஓடுது. அப்படியா ராக்கி முத்தாண்ணா? ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. அதான் ரொம்ப நாளாக இப்போ லைவுக்கே நீங்கள் வரலல்ல. ரொம்ப நாளாச்சு நீங்கள் லைவுக்கு வந்து இப்போ. ரஞ்சித்து ராஞ்சி ஹாய் அக்கா. ஹாய், குட் ஈவினிங் தம்பி. சாப்பிட்டீங்க அண்ணா? Sanjay Bala hi. Sanjay Bala good evening. அதில் ஒரு வண்டி டிரைவர் லீவு, அதனால் கல்கத்தா போயிட்டு வந்தேன் தங்கச்சி. ஓகே அண்ணா, சூப்பர் அண்ணா. ராக்கி முத்தாண்ணா சூப்பர் அண்ணா. ஓ, டிரைவர் லீவுனா நீங்களே ஓட்டிடுவீங்களா? Okay okay. அக்கா நீங்கள் வேற லெவல். ஏன் பரத்து? ஏன் வாய்? பாத்தியா உங்கள் செல்லே பயந்து கீழே விழுது பாத்தியாக்கா? இருக்குடா இருக்கும். நான் ஸ்டாண்டை ஒழுங்காக போடாமல் விட்டுட்டேன், அது அதனால கீழே வந்துச்சு. உனக்கு பயந்துலாம் செல்லு கீழே விழுல. பிரபாத்து யாருக்கிட்ட?